இந்தியா கூட்டணியை விட்டுவிட்டு பாஜகவை திமுக எப்போதும் நெருங்காது என்று திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி எம்பியுமான கனிமொழி திட்டவட்டமாக தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் ஒரு பள்ளியின் ஆண்டு விழாவில் திமுக எம்பி கனிமொழி பங்கேற்றார். பள்ளியில் சிறந்து விளங்கும் மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கி மென்மேலும் உயர வாழ்த்திய அவர் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அதிமுக செயற்குழு கூட்டத்தில் மத்திய அரசுக்கு எதிராக தீர்மானம் போடப்பட்டது நல்ல மாற்றம்தான் என்றும், ஆனால் இது காலம் கடந்து வந்திருக்கக்கூடிய தெளிவு என்றும் தெரிவித்தார். ஆளுநர் தேநீர் விருந்தில் முதலமைச்சர் கலந்து கொண்ட விவகாரம் குறித்து பேசிய கனிமொழி, கட்சிக்கு சில விதிமுறைகள் இருப்பது போல் முதலமைச்சருக்கு சில கடமைகள் உள்ளன என்றும், இதில் எந்தவிதமான முரண்பாடுகளும் இல்லை என்றும், திமுகவை பொறுத்தமட்டில் யாரும் கலந்து கொள்ளாமல் அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சர்கள் மட்டும் கலந்து கொண்டனர் என்றும் விளக்கம் அளித்தார். மத்திய அரசாங்கம் கலைஞர் நாணயத்தை வெளியிடுவதால் பாஜக தலைவராக இருக்கும் அண்ணாமலை கலந்து கொள்கிறார் என்றும், இந்தியா கூட்டணியை விட்டுவிட்டு பாஜகவை திமுக எப்போதும் நெருங்காது என்றும் கனிமொழி திட்டவட்டமாக தெரிவித்தார்.
நாணயம் வெளியீட்டு விழாவில் பாஜக தரப்புல அண்ணாமலை வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலை வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது தமிழகத்தை பொறுத்த அளவில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
என்ன மாற்றத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாமல் திமுகவின் நிகழ்ச்சிகளில் புறக்கணிச்சிட்டு இருந்தாங்க. இந்த நாணயம் வெளியீட்டு விழாவில் வந்து கலந்து கொள்ளேன்னு சொல்றது
அவங்களுடைய ஒரு மூத்த தலைவர் கலந்து கொள்கிறார், அதனால கலந்து கொள்கிறார்.
அவங்களுக்கு கட்சியில வந்து ஒரு அரசியல் புரசலா ஒரு தகவல் வந்துட்டு இருக்கா, இப்படி வந்து அவங்க கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக.
என்னன்னு? யாரோட கட்சியில? இங்க ஒன்றிய அரசாங்கம் நாணய வழியாக நாணயம் வெளியிடப்படுகிறது. ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து அமைச்சர் வந்து வெளியிடணும்.
ஓகே.
அதுல எப்படி வந்து வேற மாற்று கருத்து இருக்க முடியும்?
இல்லை, இந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது திமுக இந்தியா கூட்டணியை விட்டு மெல்ல மெல்ல பாஜகவுடன் நெருங்கி போகிறது அப்படின்னு ஒரு கருத்துக்கள் வெளியாயிட்டு இருக்கு.
அது உங்களோட கருத்தா இருக்கலாம். நான் திமுகல தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒன்றும் எந்த எண்ணமும் கிடையாது.